ஒரு காலத்தில் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தபோது விவசாய சங்கத்தினுடைய தலைவர் நாராயணசாமி நாயுடு என்பவர் அந்த சங்கத்தினுடைய தலைவர், விவசாய சங்கத்துக்கு தலைவர். எம்ஜிஆர் ஒரு பைசாக்கு யூனிட் மின்சாரத்துக்கு ஒரு யூனிட் விலை உயர்வை ஏற்றினார், கட்டணத்தை. அவர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்து என்ன சொன்னார் என்று சொன்னால், ஒரு பைசாவை ஏற்றக்கூடாது, ஒரு பைசாவை குறைக்க வேண்டும் என்று சொன்னார். எம்ஜிஆர் ஒத்துக்கொள்ளவில்லை. நாராயணசாமி நாயுடு பெரிய போராட்டம் நடத்தினார் திருச்சியில். விவசாய சங்கம் என்று சொன்னால் பச்சை துண்டு போடுவதுதான் அந்த விவசாய சங்கத்தினுடைய. இப்போ எப்படி கர்ச்சிப்பு கொடுத்தாலும் ஒரு வக்கீல் கருப்பு சிவப்பில் என்று கொடுத்தார். இதை நான் மூஞ்சி தொடச்சி வச்சுக்கலாம். சில பேரை போகிற சால்வை எனக்கு பயன்படாது. அதனால தான் முதலமைச்சர் தளபதி புத்தகம் கொடுங்கன்னார், கைத்தறி துணியை கொடுங்கன்னார். இந்த மாதிரி கொடுக்கக்குள்ள கூட அந்த கருப்பு சிவப்பு இதில் இருக்குது. அதே போல் ஒரு விவசாய சங்கம் என்று சொன்னால் அதற்கு பச்சை தான் அடையாளம். சில பேர் பச்சை சட்டை போடுவார்கள். நிறைய பேர் வெள்ளை வேட்டி கட்டி வெள்ளை சட்டை போட்டு மேலே பச்சை துண்டு போடுவாங்க. அப்போ திருச்சியில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார். மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தினை விவசாய சங்கத்தினுடைய தலைவர் நாராயணசாமி நாயுடு பெரியவர் அவர்கள் அந்த ஆர்ப்பாட்டை கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார். அப்போதிருந்த முதல்வர் மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்கள் அந்த போராட்டத்தை நடைபெற விடக்கூடாது என்பதனால் போலீசாரை விட்டு அந்த ஆர்ப்பாட்டத்தை தடுத்து நிறுத்த சொன்னார். தடுத்து நிறுத்த முடியாமல் விவசாயிகள் ஆர்ப்பரித்து வந்த காரணத்தினால் போலீசாரிடம் உத்தரவு போட்டு விவசாய சங்கத்துக்கு வந்தவர்கள் எல்லாம் அடித்து விரட்ட சொன்னார். அதுக்கு என்ன அடையாளம்? பச்சை துண்டு மேலே யாரெல்லாம் போட்டிருந்தானோ, பச்சை அடையாளம் சட்டை யார் போட்டிருந்தாலோ அவங்கள எல்லாத்தையும் போலீஸாரை விட்டு அடிக்க சொன்னாங்க. தாசில்தார் முதல் கொண்டு பச்சை சட்டை போட்டிருந்தாலும் அன்றைக்கி அடி வாங்கினாங்க. விவசாயி மட்டும் அடி வாங்கலை. யாரெல்லாம் முருகன் கோயிலுக்கு அன்றைக்கி பக்த பங்குனி உத்திரம், அந்த பங்குனி உத்திரத்துக்கு போகக்குள்ள அந்த பச்சை ஆடை அணிந்து போன அத்தனை பேர்த்தையும் போலீசார் அடித்து உதைத்து துவைத்தனார்கள். ஆனால் எத்தனையோ பேர் மாண்டு போனார்கள். ஆனால் எம்ஜிஆர் ஒரு பைசா ஒரு யூனிட்டு குறைக்கவே இல்லை. நான் போராட்டம் பண்ண நாராயணசாமி நாயுடு இறந்து போனார், எம்ஜிஆரும் இறந்து போனார். ஆடுதுறை உத்தராபதி பேசும்போது இலவச மின்சாரத்தை இங்கு சுட்டி காட்டினார். எங்கள் பகுதியில் எடுத்துவாயத்தம் என்கிற கிராமம் இருக்கிறது, கல்ராயன் அடிவாரத்தில். அப்போது நம்மளுடைய மாவட்டம் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் மூன்றும் ஒரே மாவட்டம், தென்னார்காடு மாவட்டம். இந்த ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டத்துக்கு ஒரு பெண் கலெக்டர் இருந்தார். அவர் பேர் சந்திரலேகா IAS.
அவர்தான் இந்த ஒரு ஒருங்கிணைந்த மாவட்டத்துக்கு கடலூர் கடலிலிருந்து கல்வராயன் மலை வரை மாவட்ட ஆட்சித்தலைவர் கலெக்டராக இருந்தவர் சந்திரலேகா ஐஏஎஸ். அவர் காலத்தில் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தார். அப்போது இந்த ஒரு பைசா விலையை ஒரு பைசா யூனிட்டுக்கு குறைக்க சொன்ன எம்ஜிஆர் குறைக்காத காரணத்தினால் நாராயணசாமி நாயுடு எப்படி திருச்சியில் பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தி போராட்டம் நடத்தி அடிதடிக்கு உள்ளாகி சில பேர் மாண்டு போனார்கள். ஆனால் அந்த ஒரு பைசாவை குறைக்க முடியவில்லை. ஆனால் விவசாயிகள் இருக்கின்றவர்கள் இப்படி ஊர் ஊரா போய் விவசாயம் ஆர்ப்பாட்டம் பண்ணால் தானே போலீஸ் விட்டு அடிக்கிற, எங்க நிலத்திலே நாங்கள் போராட்டம் பண்றோம்னு சொல்லி போராட்டம் நடத்தினார்கள். அந்த போராட்டத்தின் பெயர்தான் கட்டை எடுத்தால் பட்டை எடுப்போம். பீஸ் கறி பீஸ் கட்டம் தானே சொல்லுவோம், கட்டை எடுத்தால் பட்டை எடுப்போம் அப்படின்னு அறிவிச்சுட்டு விவசாயிகள் பூரா அவங்கவுங்க நிலத்துல அவங்கவுங்க கம்பத்துக்கிட்ட நின்றுட்டான். கரண்ட் பில்லு கட்டல, கரண்ட் பில்லு கட்டலன்னா பீஸ்காரியே இருப்பான். ஒயர்மேனோ ஹெல்ப்பரோ போர்மேனோ வந்து பக்கத்தில் நின்றுட்டு கம்பத்தில் ஏறி நீ கரண்ட் பில்லு கட்டல அதனால உன் பீஸ்காரியை நான் பிடுங்குறேன்னு சொல்லுவான். ரோட்டில் போய் ஊரில் பெரிய ஊரில் ஆர்ப்பாட்டம் பண்ணாதான் நீ போலீஸ் விட்டு அடிக்கிற, என் நிலத்தில் இருக்கிற கம்பத்தில் நான் உனக்கு இனிமே கரண்ட் பில்லு கட்ட மாட்டேன், கட்டை எடுத்தால் பட்டை எடுப்பேன் என்று அதுக்கு இந்த போராட்டத்துக்கு தலைப்பை கொடுத்து விட்டு எல்லா நிலத்திலையும் எல்லாம் நின்றுக்கிட்டாங்க. எல்லாம் நின்றுக்கிட்டாக்கா போலீஸ், ஆம்பளை போலீஸ்லாம் வந்துருச்சு. சந்திரலேகா கலெக்டர் நம்ம மாவட்டத்தில் ஆர்டர் போட்டாங்க, எவமெல்லாம் கரண்ட் பில்லு கட்டலையோ, எந்த விவசாயி கட்டலையோ அவன் பீஸ்காரியை பிடுங்கடான்னாங்க. பீஸ்காரியை பிடுங்க போகக்குள்ள ஒயர் ஹெல்ப்பர் ஒயர் ஏறிட்டார், போர்மேன் ஒயர்மேன்லாம் பக்கத்தில் நிற்கிறாங்க, ஜெயிலாக நிற்கிறாங்க. சார் ஹெல்ப்பர் சார் ஏறிட்டார் ஒயரை கம்பத்தில், ஆப் ட்ரௌசரு காக்கி கால் ட்ரௌசர் போட்டுக்கிட்டு ஒயரை ஏறிட்டார். ஒயர் ஏறி நின்று பீஸ்காரியை கட்டையை பிடிங்கிட்டார். கட்டை பிடிங்கிட்டு பாதி கம்பம் வந்தார். பாதி கம்பம் வந்ததும் போலீஸ் நிறையா நிற்குது. ஆம்பளை போய் போய் இப்போ போராட்டம் பண்ணாக்க போலீஸு ஆம்பளை பிடிச்சிக்கும். இப்போ இந்த டேனியல் நகர செயலாளர் இப்போ டிரைவரை நம்ம ஏட்டையா ஆயிடுச்சிட்டே போனார். அந்த மாதிரி ஆம்பளை போலீஸ் இருந்தால் ஆம்பளையை பிடிக்கும், பொம்பளை போலீஸ் இருந்தால் தான் பொம்பளை பிடிக்கும். பொம்பளை போலீஸ் அப்போ இல்லை, அதனால் ஆண் போலீஸ் நிற்கிறாங்க. அந்த காட்டில் தோட்டத்தில் இருக்கிற விவசாயினுடைய மனைவியை கூப்பிட்டு பக்கத்தில் கம்பத்திட்ட சொல்லி கொடுத்து நிற்க வச்சுட்டாங்க. இவர் ஏறினார், போலீஸ் நிற்கிது, ஜேஇ நிற்கிறாரு, போர்மன் நிற்கிறாரு, எல்லாம் நிற்கிறாங்க. ஒயர் ஏறிட்டார் ஹெல்ப்பரு, கரண்ட் பில்லு கட்டலன்னு பீஸுக்காரியை பிடிங்கிட்டாரு. பாதி கம்பம் வந்தார். இவன் ஆம்பளை போய் மறிச்சா தானே, காட்டுக்காரன் போய் மறிச்சா தானே நீ பொம்மை ஆம்பளை போலீஸ் பிடிப்பாங்கன்னா பொம்பளை பூட்டுக்காரன் பொண்டாட்டி சொல்லி விட்டார். அது வந்துச்சு. விளக்குமாறம் ஒரு கையில் வச்சுக்கிச்சு, முறத்தை ஒரு கையில் வச்சுக்கிச்சு. இறங்கி வா, கம்பம் ஒன்றுது, கம்பி ஒன்றுது, பீஸ்கறி ஒன்றுது, நிலம் எண்ணுது, காலில் வச்சுன்னா விளக்கு மாத்தையில முறத்தில் அடிப்பணும். அவன் அப்படியே ஏறி போய் பீஸ்காரி போட்டு கீழே வந்துட்டான்.
அப்படியெல்லாம் போராட்டம் செய்தும் ஒரு பைசா யூனிட்டை குறைக்காத இருந்த காலத்தை 89ஆம் ஆண்டு கலைஞர் முதலமைச்சராக வந்தபோது எல்லோருக்கும் இலவச மின்சாரம் கொடுத்தவர் முதலமைச்சர் கலைஞர். அந்த கலைஞருடைய மகன் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலின். 10 ஆண்டு காலம் ஆட்சி நடத்தினார். ஜெயலலிதா ஒரு 6 வருஷம், இந்த எடப்பாடி பழனிசாமி ஒரு 4 வருஷம், 10 வருஷமா ஆட்சி செஞ்சான். தாய்மார்களே, 10 வருஷம் ஆட்சி நடத்தினானுவ. இந்த இலவச மின்சாரம் கொடுத்தானு இல்லை, நம்ம கலைஞர் ஐயா கொடுத்தாருல்ல, அந்த கொடுத்ததில் இவனு மொத்தம் 10 வருஷத்துல விவசாய பொருள் மக்களுக்கு தமிழ்நாடு பூரா கொடுத்தது 1.5 லட்சம் பேத்துக்கு தான் இலவச மின்சாரம். ஆனால் கலைஞருடைய மகன் தளபதி மு.க. ஸ்டாலின் முதலமைச்சராக 4 ஆண்டு காலத்தில் கொடுத்தது 1.5 லட்சம் பேத்துக்கு. 10 ஆண்டு காலத்தில் அவன் கொடுத்தது 1.5 லட்சம், 4 வருஷத்துல கொடுத்தது நாங்க 1.5 லட்சம். அந்த கொடுத்த முதலமைச்சர் தளபதிக்கு தான் பிறந்த நாள். நன்றி, வணக்கம்.